எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி எறா தொக்கு செய்ய போகிறேன். எறா தொக்குக்கு என்னென்ன போட்டிருக்கேன்னா, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது மூணு போட்டு வதக்கிட்டுருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கினோன்னா மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போடுவோம். இதுதான் எறா தொக்கு. வெங்காயம் போட்டு வதக்கினேன், தக்காளி வதக்கினேன், இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். இது நல்லா மேஷ் ஆகிடுச்சு. இப்போ வந்து எறா வச்சுருக்கேன். ஒரு 1/4 கிலோ எறா க்ளீன் பண்ணி கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். 1/4 கிலோ எறா அது வந்து இந்த மாதிரி போட்டு நம்ம தொக்கு பண்ணிடலாம். இப்போ தேவையானது ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டேன். இப்போ 2 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் போடுறேன். 2 ஸ்பூனு மிளகாய்த்தூள். இது நல்லா கலர், அது நல்லா கரைஞ்சி வரணும். ரொம்ப தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துச்சு. இப்போது இதுக்கு தேவையானது, இப்போ எறா வேகிறதுக்காக நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றினோன்னா இந்த எறாவை நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல, இது வந்து 1/4 கிலோ எறா. இது பாருங்கள் எவ்வளோ இது உள்ளே இருக்கிறதெல்லாம் இது எடுத்துகிட்டு இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணி போடணும். எவ்வளோ வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது பாருங்கள். இது எறா போட்டுடலாம். எறா போட்டு நல்லா சுண்டி வரணும். நல்லா சுண்டி வந்தோடனே நம்ம எடுத்து, நான் வந்து பையனுக்கு சாப்பாடு கட்டணும், அதுக்காக வேண்டி எறா தொக்குலேயே சாப்பாடு கட்டுறேன். அதனால் வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன் அது எப்படி சாப்பாடு கட்டி அவனுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. இது வந்து நல்லா சுண்டி நல்லா திக்காகி இதில் கொஞ்சம் தண்ணி விடும் இறால. அதனால் போதும் இந்த தண்ணி. இதில் வந்து தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் தண்ணியாக ஆகிடும். தண்ணியாக ஆகிட்டு திரும்பவும் நம்ம கொஞ்சம் நல்லா அப்படியே விட்டோம்னா கிரேவி ஆகிடும். கிரேவி ஆகிட்டோன்னா அது மேலே கொஞ்சம் கொஞ்சம் கொத்தமல்லியோ கருவேப்பிலையோ போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து சாப்பாடு வேகுது. இப்போது சாப்பாடு வேகுது. இப்போ சாப்பாடு கட்டணும். இப்போது டிஃபன் பாக்ஸ் கட்டணும். அதனால் வந்து சாப்பாடு வேகுது. இன்னும் ஒரு 10 நிமிஷம் வேகணும் சாப்பாடு. இன்னும் மலரல சாப்பாடு. அது வெந்துட்டோன்னா இப்போ மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இட்லி ஊற்றணும். இன்றைக்கி இந்த வேலைங்க இருக்குது. இன்றைக்கி நான் வந்து தொக்கு பண்ணிவிட்டு சாப்பாடு எப்படி கட்டுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நல்லா தொக்கு பதத்துக்கு வந்துடுச்சுப்பா. நல்லா தொக்காய் நல்லா எண்ணெய் மேலே அப்படியே கவ்வி வருது பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், புதினாவும் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். கொத்தமல்லி போடல. கொத்தமல்லி போட்டால் அந்த டேஸ்ட்டு வேறு மாதிரி மாறும். அதனால் வந்து புதினாவும் கொத்தமல்லி, புதினாவும் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். இந்த புதினாவும் கருவேப்பிலையும் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி போட்டால் அந்த வேறு ஸ்மெல்லு இருக்கும். புதினா போட்டால் நல்லா மணமாக நல்லாயிருக்கும். அதனால் உங்களோட ஆப்ஷன் எப்படி வேணாலும் போட்டுக்கோங்க. இதில் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கணும். தொக்கு ரெடி. இப்போது இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லைப்பா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, எறா போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டிருக்கிறேன், புதினா போட்டிருக்கேன். இவ்வளோ தான் எறா தொக்கு. நல்லாயிருக்கும். இது வீட்டில் செஞ்சு டிஃபன் பாக்ஸில் நம்ம பிள்ளைங்களுக்கு கலரி கொடுத்தோம்னா சூப்பராக சாப்பிட்டு வந்துடுவாங்க. ஒரு பருக்கு கூட இருக்காது சாப்பாட்டு, எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. எல்லாத்தையும் சீராக சாப்பிட்டு அழகாக வந்துடுவாங்க. நீங்கள் இந்த வீட்டில் செஞ்சு பாருங்கள் இந்த மாதிரி. இதை நல்லா சுண்டிடுச்சு. இது சோறு வச்சுட்டேன், சாப்பாடு கட்டுறதுக்கு சோறு வடிச்சிட்டேன். இப்போது இட்லி குண்டா வச்சுருக்கேன். இட்லி ஊற்றுறதுக்கு மாவு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ மாவு ஊற்றணும், கலக்கி வச்சாச்சு மாவு. இப்போ காலையில் டிஃபனுக்கும் நம்ம வந்து இந்த தொக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம், இட்லிக்கும் சாப்பிட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாம், எல்லாத்துக்குமே சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். இன்னும் கலரி பிள்ளைங்களுக்கு கொடுத்தா இன்னும் அருமையாக சாப்பிடுவாங்க. நீங்கள் இதுமாரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்லா எண்ணெய் பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது கரெக்டாக ஆயிடுச்சு, பதமாகிடுச்சு. இறா தொக்கு கரெக்டாக பதமாகிடுச்சு. 4 கிலோ இறா தான் போட்டேன், ரொம்பவும் போடல. திரும்பவும் நான் சொல்கிறேன் என்னென்ன போட்டேன்னு. முதல்ல வெங்காயம் போட்டேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி போட்டேன். அதுக்கப்புறம் தக்காளி வதங்கிறதுக்காக தேவையானது உப்பு போட்டேன், மிளகாத்தூள் போட்டேன், மஞ்சத்தூள் போட்டேன், கருவேப்பிலையும் புதினாவும் போட்டிருக்கேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் இறா போட்டேன். இதெல்லாம் போட்டு தான் செஞ்சிருந்தது இது. நீங்கள் வேறு ஒன்றும் பிரமாதம் ஒன்றும் கிடையாது. இறா தொக்கு என்னடான்ட்டு. இது கூட வந்து கரம் மசாலாலாம் போட்டால் அது வேறு மாதிரி டேஸ்ட்டு வந்துடும். நீங்கள் அந்த மாதிரி போடாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you. இப்போது சோறுப்பா, சோறு போட்டுட்டேன் பையனை கட்டுறதுக்கு. இப்போ வந்து தொக்கு இருக்குது, இறா தொக்கு. இதை நம்ம போட்டு நல்லா கலரிக்கணும். கலரிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட்டிக்கலாம். இதை நல்லா அப்படி கிளறி விட்டுருந்தோம். நெய் எல்லாம் எதுவும் ஊற்றாதீங்க, நல்லா இருக்காது டேஸ்ட்டு. இப்படியே இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லது எப்பவுமே சாப்பிட்ற இறா தொக்கு மாதிரி இருக்கும். நீங்கள் நெய் கரம் மசாலாலாம் போட்டால் அது வேறு மாதிரியான கறியோட ஃப்ளேவர் வந்துடும். அந்த மாதிரி போடாதீங்க, இந்த மாதிரியான இது போடுங்க. இப்போ நான் கலரிடுறேன். கலரிட்டு அதுக்கப்புறம் பாக்ஸில் போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சூட்லேயே போட்டு நல்லா கலரிக்கலாம்.
அவ்வளோதாங்க எறா தொக்கு. இந்த மாதிரி வீட்டில் நீங்கள் பிள்ளைங்களுக்கு கட்டி கொடுங்க. லஞ்சு கட்டுனா பசங்களுக்கு, ஸ்கூல் பிள்ளைங்களுக்கும், காலேஜ் படிக்கிறவங்களோ, வேலைக்கு செய்கிறவங்களோ எல்லாருமே இந்த மாதிரி நம்ம கட்டி கொடுத்தோம்னா சூப்பராக சாப்பிட்டு வந்துடுவாங்க. இதில் வந்து எந்த ஒரு பொரியலோ ஊறுகாயோ அப்பளமோ எதுவுமே வேண்டாம். இந்த இறா இந்த தொக்குலேயே அழகாக சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் பத்தலை, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம கலரிட்டு எவ்வளோ இருந்தது பாருங்கள். 1/4 கிலோ இறா வாங்கினேன், அது கொஞ்சம் பாதியாக போயிடுச்சு, கொஞ்சம் தான் இருக்குது. இது வந்து இட்லிக்கோ தோசைக்கோ அந்த மாதிரி வச்சு சாப்பாட்டுக்கோ வச்சு அந்த மாதிரி சாப்பிட்டுக்குங்க. இப்போ நான் கலரி காமிக்கிறேன். பாக்ஸில் போட்டு சாப்பாடு கட்டியாச்சு. அவ்வளோதான். கலரினேன். கலரிட்டு சாப்பாடு பாக்ஸில் போட்டு கட்டி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு மூடி பேக் பண்ணி கொடுத்து அனுப்ப வேண்டியது தான். அவ்வளோதான், முடிஞ்சது. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அது எப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். Thank you.